Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டானா வார்பிளே புட்டா எம்போஸ் சாரிங்க. ப்ளைன் புட்டாவும் இருக்குது, எம்போஸ் புட்டாவும் இருக்குது. ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறோம். எல்லாமே ஒரே ரேட்டு தான். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித் ப்ளவுஸோடய வந்துடும். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புவோம். அவைலபிள் டீட்டெயில் அனுப்பின உடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. நேம்லேருந்து door number, street, pincode number, phone number கட்டாயம் தேவைப்படுங்க. ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம். அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பினோடனே அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா அடுத்தடுத்து மெசேஜ் பார்த்துட்டு நாங்கள் ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்காக தான் சொல்கிறோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க, உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். இது ஒரு கடல் ப்ளூ கலரில் லைட் மைல்டு கலர். சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புட்டா ஒன் பை ஒன் வந்து சாரியில் இந்த மாதிரி வந்துருங்க. பார்டருமே ஒரு குட்டி பார்டராக உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கோம். முந்தி ரெட் கலரில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு முந்தி வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். உள் சுத்து saree one by one design புட்டா வந்து ஒன் பை ஒன் வந்துடும். சூப்பரான மைல்டு கலர், கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க இந்த சாரீ வேணுன்றவங்க சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அவைலபிள் செக் பண்ணிட்டு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெந்தய கலருங்க. இதுவுமே சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுவுமே புட்டா சாரீ தான். சூப்பரான கலர் பாருங்கள். சாரியில் இந்த மாதிரி ஒன் பை ஒன் புட்டா வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். முந்தி ரெக்ஸோனா க்ரீன் கலரில் full and full zari work வந்துருங்க. முந்தி கலர்லேயே ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். இது உள் சுத்து saree full and full one by one design வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்லேயே டிசைன் ஒர்க்கு கொடுத்துருக்கோம். இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. வெறும் அறுநூற்றி இருபது ரூபா மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு லெவலில் கொரியர் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பல்காக எடுக்கணும்னா கூட தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம். இது மயில் ஆனந்தா கலர். கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ கலர்ஸ் எல்லாமே சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒன் பை ஒன் டிசைன் புட்டா வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய பார்டராக நார்மல் பார்டருக்கு வந்துடும். முந்தி ரெட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி copper zari work, blouse contrast blouse, அதாவது ஒரு டார்க் பிங்க் கலர் பார்க்கும்போது ரெட் கலர் மாதிரி இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் குங்கும கலரில் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஃபுல் சுத்து saree one by one design full and full வந்துடும்.
சாரியோட ப்ரைஸு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்சிங்காக தெரியும் வீடியோக்காக, லைட் வெளிச்சத்துக்காக. மற்றபடி சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மயில் ஆனந்த கலர். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர் சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பட்டு சீலை மாதிரியே சூப்பராக இருக்குங்க. முந்தி பாட்டில் கிரீன் கலரில் இந்த மாதிரி copper zari work full and full வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து, saree full and full box டைப்லேயே உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூச்செடி டிசைன்லேயே உங்களுக்கு அழகாக ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடைய ஆஃபராக கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பத்தரையில் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் சாரியோட ஃபோட்டோஸ் அண்டு டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் போட்டுட்ருப்போம். நீங்கள் அதிலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கிரே கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. உள் சுத்து saree one by one design copper zari இந்த மாதிரி புட்டா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு வெறும் அறுநூற்றி இருபது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, குயிக்காக வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளூ கலருங்க, டிஃப்ரெண்ட்டான ப்ளூ கலர். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் இந்த மாதிரி full and full zari work வந்துடும். குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்லேயே கொடுத்துருக்கோங்க. இது உள் சுத்து சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த புட்டா ஜரி ஒர்க்கு பாக்ஸ் டிசைன்லேயே உங்களுக்கு உள்ள ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம், காப்பர் ஜரி ஒர்க்கே. வீடியோவில் காட்டுற சாரீ எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன், அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பட்டு சீலை டைப்லேயே வெயிட்லெஸ்ஸாகவும் நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்லேயும் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே ஜிபே அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலர், மைல்டு தேன் கலர், டபுள் ஷேடிங் கொடுக்குங்க இந்த கலரு. சூப்பரான கலர் காம்பினேஷன். முந்தி பார்த்தீங்கன்னா சுமதி க்ரீன் கலரில் இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கும் உங்களுக்கு வந்துடும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜரி ஒர்க் இது. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்லேயே வந்துடும். ஃபுல் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு பூச்செடி டிசைன் உங்களுக்கு பாக்ஸ் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன், மைல்டு தேன் கலர். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட தாராளமாக பார்சல் போட்டுக்கலாங்க. சுமதி ஆனந்தா கலர், முந்தி பிங்க் கலரில் இந்த மாதிரி full and full zari work diamond டிசைனில் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து, saree full and full one by one design உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு புட்டாவில் வந்துடும். டானா பட்டுலேயே புட்டா சாரீ இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி இருபது தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும் சாரீ, நல்லா சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்குங்க. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெந்தய எல்லோ கலர். இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி ஒர்க்கு. இதுவுமே கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுமதி பச்சை கலரில் இந்த மாதிரி full and full silver zari ஒர்க்கே உங்களுக்கு முந்தி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. இந்த கக்கு ஏன் விட்டுருக்கோம்னாக்கா, நீங்கள் இந்த கக்கை வந்து பிரித்து விட்டு, இந்த நூலை வந்து பிரித்து விட்டு நீங்கள் நாட் போட்டுக்கலாம். அதுக்காக தான் இந்த கக்கு விட்டுருக்கோம். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க தெரியும், தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி சில்வர் ஜரி ஒர்க்கு உங்களுக்கு புட்டால வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட்டு சில டைப்லேயே இருக்குங்க. நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸாகவும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன். இதுவுமே சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா புட்டா ஜரிகை ஒன் பை ஒன் வந்துடும். முந்தி இந்த மாதிரி பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுற்று சாரீ இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட தாராளமாக அறுநூற்றி இருபதுக்கு வாங்கி நீங்கள் இரநூறுவா ப்ராஃபிட் பார்க்கலாம். சாரீ அந்தளவுக்கு ஒர்த்தாக சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். கஸ்டமருக்கு நீங்களே வந்து டைரெக்டாக அனுப்புகிற மாதிரி நாங்கள் பேக்கிங் போட்டுருவோம். உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் மட்டும் அனுப்பி விட்டுருங்க. நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆர்டர் போடுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராணி பிங்க் கலர். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைனோடய உங்களுக்கு வந்துடும். பார்க்கும்போதே அழகாக இருக்குங்க. சாரீ நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனும் இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னா ஆனந்த கலரில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைன்லேயே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து, saree full and full emboss design with இந்த புட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப டிசைன் ஒர்க் வந்து அழகாக கொடுத்துருக்கோம்.
ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். ஜஸ்ட் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லோ கலர். இதுவுமே saree full and full emboss design with புட்டா வந்துருங்க. சாரீ முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பெப்சி ப்ளூ கலரில் full and full copy zari cop copper zari work வந்துடும். Blouse contrast blouse emboss design. இது உள் சுத்து. Saree full and full emboss design with புட்டா ஜரிகை. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் அறுநூத்தி இருபது தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். வீடியோவில் எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் எந்த சாரி வேணுமோ சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேரட் க்ரீன் கலர். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே டானாவில் ஒட்டினது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கில் இந்த மூணு சாரீ மட்டும்தான், மூணு கலராக மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது ரேட்டு ஜாஸ்தி வருங்க. ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு வெறும் அறுநூற்றி இருபதுக்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். ஏன்னா மீனா ஒர்க்குன்றனால கொஞ்சம் ரேட்டு சேர்த்தியே வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாட்டில் க்ரீனில் full and full dark copper zari work வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து. Saree one by one design full and full pink copper with copper zari work Meena ஒர்க்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்கு. சாரியுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்டர் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் தாங்க, மீனா ஒர்க் டைப்பு, குங்கும கலர். இந்த ரேட்டுக்கு இந்த சாரீஸ் கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முந்தி பாட்டில் கிரீன் கலரில் full and full copper zari work, blouse contrast blouse, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான டிசைன் ஒர்க்கு, கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்கோம். காப்பர் ஜரி ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் காப்பர் ஜரி ஒர்க்கோட வந்துடும். ஒரு சாரீ வேணும்னா கூட வேலூரில் கொரியர் போட்டுக்கலாம். பல்காக எடுக்கணுன்னாலும் தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர் மீனா சாரி. இதுவுமே முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் full and full copper zari work வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, தோல் சுத்து, சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மீனா ஒர்க்கு ஒன் பை ஒன் வந்துடும். மீனா ஒர்க் டைப்பு இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மூணே மூணு கலர் மட்டும்தான் இருக்குது. வீடியோவில் காட்டின சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுமதி க்ரீன் கலர். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக இருக்கும். ஆனால் நேரில் இன்னும் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனே அட்ட அழகாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். வெறும் அறுநூற்றி இருபது தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் கட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். டானா வார்பில் ஒட்டின சாரீஸ், புட்டா எம்போஸ் சாரீஸ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு green, lemon green with Ananda colour, double colour shading. முந்தி பெப்சி ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கனாலே தெரியும். டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சாரீ நல்லா பட்டு சில டைப்லேயே இருக்கும். சாரீ சாஃப்டாகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாமே நான் எல்லாருமே வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சாரீ சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டசர் கலர், பிஸ்தா க்ரீன் கலர், மைல்டு கலராக இருக்குங்க. பிஸ்தா க்ரீன்லேயே லைட் கலர். முந்தி டார்க் பிங்க் கலரில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து, saree full and full emboss design with இந்த புட்டா ஜரி ஒர்க்கு வந்துடும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் கலர் காம்பினேஷன். இந்த சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிசைன்ஸுமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க நீங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரெக்ஸோனா கிரீன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன் பிங்க் கலரில் full and full copper zari work, blouse contrast blouse. இது உள் சுத்து, saree full and full emboss design with இந்த புட்டா ஜரி ஒர்க்கு ஒன் பை ஒன் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு, ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. வெறும் அறுநூற்றி இருபது தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்.
முந்தி நல்ல ஒரு குங்கும கலரில் full and full copper zari work, குட்டி குட்டி டிசைன் ஒர்க்காக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் டிசைன்லேயே உங்களுக்கு flower design one by one full and full வந்துடும். இந்த சாரீலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் வாங்கி வேறு பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. ஜரிகை வந்து உங்களுக்கு கட் பண்ணியே வாஷிங் போட்டு நீட்டாக கொடுத்துருக்கோம். வீடியோவில் கட்டுற சாரீஸில் எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. டானா வார்ப்பில் ஓடினா புட்டா எம்போஸ் சாரீ வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு ஆனியன் பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னாக்கா முந்தி நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் full and full zari work வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி emboss design with copper zari work one by one full and full வந்துடும். சூப்பரான கலெக்ஷனுங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. டானா வார்பில் ஓட்டின சாரீஸ் இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பிங்க் கலர், பால் பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ப்ளூ கலரில் full and full zari work, blouse contrast blouse, இது உள் சுத்து. Saree full and full emboss design with copper zari work one by one design வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப டிசைன் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுத்துருக்கோம். அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. டானா வார்பில் ஓட்டின சாரீஸ் வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டின சாரீஸ் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது, அதனால தான் சொல்கிறோம். இது கிரே கலர். முந்தி பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் இந்த மாதிரி full and full zari work, blouse contrast blouse, உள் சுத்து. Saree one by one design இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். நிறைய பேர் grey with pink colour combination கேட்டிருந்தீங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி இருபது தான், தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். குவாலிட்டியும் சூப்பராக இருக்குங்க. வித்து ப்ளவுஸு எல்லாமே நார்மல் வாஷ் தான். இது பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலர். இதுவுமே கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காப்பி ப்ரௌன் கலரில் full and full copper zari work, blouse contrast blouse, இது உள் சுத்து. Saree one by one design இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் ஒர்க்கு பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்.
வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டின சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றி இருபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது பாவாடை சட்டைங்க. குட்டி பிள்ளைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை மாதிரி சூப்பராக தைச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். பாவாடை சட்டை மெட்டீரியல் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மல்டி கலர்ஸில் கொடுத்துருக்கோம். சில்வர் ஜரியும் வரும், காப்பர் ஜரியும் வரும், கோல்டு ஜரிகையும் வரும். ஒன் பை ஒன் டிசைன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு லுக்காக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மீட்ரு எண்பது ரூபாய் வரும். நீங்கள் ஒட்டுக்கா வந்து சாரியோட ஒரு மீ மூணு மீட்டருக்குள்ளே மூணு மீட்டருக்குள்ளே வாங்கினீங்கன்னா, சாரியோட வாங்கினீங்கன்னா கொரியர் ஃப்ரீயாகவே போட்டு விட்ருவோம். மூணு மீட்டருக்கு மேலே வாங்கினீங்கனாலும் சரி, இல்லை தனியாக ப்ளவுஸ் வே இந்த பாவாடை சட்டை வேணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக கொரியர் சார்ஜ் வருங்க. உங்களுக்கு அதை வீடியோலேயே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேரண்டியாக இரநூறுவா போகும். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஒரு மல்டி கலரில் பாவாடை சட்டை பார்க்கும்போதே அழகாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு மூணு மீட்டருக்குள்ளே நீங்கள் சாரியோட பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொரியர் சார்ஜும் வராது. மூணு மீட்டருக்கு மேலே வந்து நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை தனியாக ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு அப்படின்னு சொல்லி பாவாடை சட்டைக்கு நீங்கள் பெட்டு வாங்கினாலும் சரி, உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கண்டிப்பாக வரும். இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம்.
நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே.